Welcome to KBL MASTERY ACADEMY. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் நாமக்கல் கவிஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பாரதியார், பாரதிதாசன் இவரை பற்றி வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ வந்து ஸ்க்ரீனில் வந்துட்டு ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. நாமக்கல் கவிஞர் இவரை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் tnpsc எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், அதாவது 2 தடவைக்கு மேலே 3 தடவைக்கு மேலே கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே எடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு படிச்சீங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. வேற யாரும் இல்லை, வே. ராமலிங்கனார். வே. ராமலிங்கனார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். அவர் தான் வந்து வே. ராமலிங்கனார் சொல்கிறோம். அதாவது கீழே நோட்ஸை கொடுத்துரும் பாருங்க. நாமக்கல் கவிஞர், அவரோட இயற்பெயர் வந்துட்டு வே. ராமலிங்கனார். இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, காந்தி கவிஞர் அப்படின்ட்டு. காந்தி கவிஞர், அதாவது சிறப்பு பெயர்கள் நாமக்கல் கவிஞர், காந்தி கவிஞர். இவர் வந்து காந்திய கொள்கையை வந்து பின்பற்றிருப்பார், அதனால தான் காந்தி கவிஞர்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் அதான் பாருங்க. தமிழக மக்களால் காந்தி கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழக மக்களால் காந்தி கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் சொல்லி கேட்குறாங்க. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் தான். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார் அப்படின்னா நடுவண் அரசு. அதாவது நடுவண் அரசு அப்படின்னா அது வந்து மத்திய அரசு தான். மத்திய அரசு, நடுவண் அரசு எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? இந்த பத்மபூஷன் விருது வந்துட்டு மத்திய அரசால் தான் வழங்க முடியும். இந்த மாநில அரசு, ஆங்கில அரசு, பிரெஞ்சு அரசுலாம் வந்து வழங்க முடியாது. ஓகே, அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு என்று பாடியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பாடலை வந்து பாடினது நாமக்கல் கவிஞர் தான். ஓகே, இதுலேயே வந்து அடுத்த லைன் இருக்கும், நோட்ஸில் கொடுத்துருக்கேன். எப்படின்னா, அதாவது ஃபுல்லாக பார்த்துருவோம். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு. அடுத்தது அமிழ்தம் அவனுடைய வழியாகும், அன்பே அவனுடைய மொழியாகும். இதுதான் அந்த லைன். ஸோ அடுத்த முறை எது கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், அதுக்காக தான் இதையும் கொடுத்தேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஃபிஃப்த்து கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க?
உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகுது என்ற வழிநடை பாடலை இயற்றியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது உப்பு சத்தியாகிரகத்தில் தொண்டர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வழிநடை பாடலாக வந்து இந்த பாடலை பாடியிருக்காங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகுது அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. இந்த பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். பாடலை இயற்றியவர் யார்? இயற்றியவர் யாருன்னா நம்ம நாமக்கல் கவிஞர் வெ.இராமலிங்கனார் அவர்கள் தான் இயற்றியிருக்கிறது. ஓகேங்களா? ஓகே. இந்த பாட்டை நான் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன் நோட்ஸில், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை அடுத்த முறை வந்து வேறு லைன் கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபுல்லாக பார்த்துருவோம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்தீனா பார்த்திட. இதான் அந்த பாட்டுடைய ஃபுல் லைனு. ஓகேங்களா? இதில் வந்து எதை கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்தது பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்டப்பெற்றவர் யார்? இது வந்து பாடியிருக்கிறது பாரதியார் தான். பாரதி வந்து யாரை பாராட்டி இருக்கார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து புரிஞ்சுட்டு படிக்கணும். இதெல்லாமே சொன்னது பாரதி தான். ஆனால் யாரை பாராட்டி பாடியிருக்கார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அவர்களை தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது என் கதை சங்கொலி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? என் கதை சங்கொலி என்னும் நூலின் ஆசிரியர் காந்தி கவிஞர் வெ.இராமலிங்கனார் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது நாமக்கல் கவிஞர் பாடல் வரிகள் சில கொடுத்துருப்பேன். இதை வந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொறுத்துக்கையில் அடுத்தது கொஸ்டினில் கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முறை வாசிக்கிறேன். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இது ஒரு லைனு. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. அடுத்தது இந்திய நாடு என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ எதை பாடு. அடுத்தது இது ஒரு பாடல். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற முகத்தின் விசை தீர வேண்டும். இது வந்து பொருத்திகளை கொடுத்துருப்பாங்க, கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க இந்த பாட்டெலாம். அடுத்தது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞர் அவர்கள் பாடிய பாடல் வரிகள். ஓகே, அடுத்தது நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள். இதில் வந்துட்டு என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன், இலக்கிய இன்பம், தெய்வ திருமலர், அவனும் அவளும். நிறைய நூல்கள் இருந்தாலுமே இதெல்லாமே வந்து tnpsc எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், பொறுத்துக்கையில் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட இந்த நூல்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, அடுத்து முக்கியமானது என்னென்னா நாமக்கல் கவிஞர் படைப்புகள். இது வந்து பொறுத்துக்கையில் கேட்டிருக்காங்க, அடுத்த முறையும் கேட்கலாம். ஸோ அதனால் அது ஃபுல்லாகவே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவரோட படைப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் ஒரு டைம் பார்த்துக்கலாம். சுயசரிதை. சுயசரிதை வந்துட்டு 3.
இசை நாவல்கள் 3, மொழிபெயர்ப்புகள் வந்து 4 பண்ணியிருக்காரு. அடுத்து புதினங்கள் 5, சிறு காப்பியங்களும் 5 தான். அடுத்து வந்து இலக்கிய திறனாய்வு அது வந்து 7 பண்ணியிருக்காரு. கவிதை தொகுப்புகள் வந்து 10 எழுதியிருக்காரு. கட்டுரைகள் வந்து 12 எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இதான் வந்துட்டு நாமக்கல் கவிஞர் அவர்களுடைய repeated questions. இதெல்லாமே நீங்கள் பார்த்து ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக்கை ரெஃபர் பண்ணுறது நல்லது. அடுத்த வீடியோவில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றி நான் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.